உலகம் பூராவும் பரவி வாழும் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உணர், விழித்தெழு, வெற்றி நடை போடு. கண்ணுங்களா, நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலும் எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னு தெரியுமா? ஒருத்தரை நம்ம புதுசா பார்த்தா என்ன கேக்குறோம்? உங்க பேர் என்ன? அடுத்த கேள்வி, உங்க ஊர் என்ன? ஏன் இத கேக்குறோம்? நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல பிறக்கிறோம், வளர்றோம். ஆழமா பார்த்தா அது கிராமமோ நகரமோ, ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. நம்ம ஊர்ல அங்க வாழ்ற நம்ம குடும்பம், அக்க பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம வளர்ற சூழல், அந்த சூழல்ல நமக்கு போதிக்கப்படுற பாடங்க, நம்ம சந்திக்கிற மனுஷருங்க, இப்படி எதை கத்துக்கிறோமோ அதை தான் நம்ம மனசுல வாழ்க்கையா பதிச்சு வச்சுக்கிறோம். ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதை நம்ம கவனிக்கிறப்போ அதை பத்தி நமக்கு தோன்ற எண்ணங்க இருக்கு பாத்தீங்களா, அத ஆழ் மனசுல ஆழமா பதிய வச்சுப்போம் நம்மள அறியாமையே. அதை பத்தி நம்ம குடும்பத்துல இருக்கவங்க கருத்துக்களை சொல்லுவாங்க பாருங்க. ஒருத்தர் நல்லதுன்னு சொல்லுவாங்க, சிலர் கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம கேட்டு நம்மளோட மைண்டு எல்லாத்தையும் வாங்கிக்கும். நம்ம மனசுங்கிறது நம்ம கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம்ஸ சேவ் பண்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லாம் தப்பு சரிங்கிற கான்செப்ட் எல்லாமே இப்படிதான் சூழ்நிலைய பார்த்து நம்ம உணர்றதுலதான் உருவாகுது. சில விஷயங்கள் நமக்கு சரின்னு தோணும், இன்னொருத்தருக்கு அது தப்புன்னு தோணும். சிலரு நல்ல செலவு பண்ணணும், அதுக்கு கணக்கே பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையே சிலரு ஊதாரித்தனம்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய உதாரணத்தை சொல்லலாம். ஒரு ஊர்ல ஒரு விஞ்ஞானி இருந்தாராம். அவருக்கு புதுசு புதுசான ஆதி காலத்துல ஒரு புதுசு புதுசான ஆய்வுகளை எல்லாம் செஞ்சு போடுறதுல அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா. அப்போ அவரு ஒரு பக்கத்துல இருந்த ஒரு தீவுக்கு போனாராம். அந்த தீவுக்கு போனப்ப அங்க நிறைய குரங்குகள் இருந்துச்சாம். அந்த குரங்குகளோட பிரதான உணவு என்னன்னு பார்த்தா, அந்த மரங்கள்ல அந்த தீவுல இருக்க மரத்துல இருக்கிற பழங்களை மாத்திரம் தான் விரும்பி சாப்பிடுமா. அதுலதான் அது லைஃபையே வச்சிருந்துச்சாம். அதுதான் அதோட உணவு. அப்ப இவரு யோசனை பண்ணினாராம். பண்ணிட்டு இவர் கையில நிறைய வேர்க்கடலை இருந்துச்சாம். அந்த வேர்க்கடலையை எடுத்து அந்த குரங்கு கூட்டங்கள் இருக்கிறப்போ இவர் ஸ்ட்ரேஞ்சா ஒரு மனுஷர் வந்திருக்காரு, அது பார்த்துட்டு அதுக்கு பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சாம். அப்போ இவர் அந்த வேர்க்கடலையை தூக்கி மொத்தமா அது முன்னாடி விசிறி எறிஞ்சாராம். அது பார்த்துச்சான். ஆனா எதுவுமே திரும்பி பார்த்துட்டு விலகிதான் போச்சான். எதுவுமே பக்கத்துல கூட வரலையாம், அதை தொடவும் இல்லையாம். அப்போ அவரு அந்த குரங்குங்க பார்த்துட்டு இருக்கிறப்பவே அவர் பையில இருந்து கை நிறைய அந்த வேர்க்கடலையை எடுத்து ரெண்டு எடுத்து கீழே போட்டுட்டு, ஆல்ரெடி அவர் போட்டது கூடவே போட்டுட்டு மீதி எடுத்து ஒவ்வொன்னா வாயில போட்டு சாப்பிட்டுட்டே அப்படியே பின்னாடி போய் ஒரு மறைவுல இருந்து இதுங்க என்ன பண்ணுது அப்படின்னு பாக்குறதுக்காக ஒளிஞ்சுக்கிட்டாராம்.
எல்லா குரங்கும் பார்த்துட்டே இருந்துச்சு தவிர பக்கத்துல எதுவுமே வரலையாம். சில நிமிஷங்கள் கழிச்சு ஒரே ஒரு பெரிய குரங்கு மாத்திரம் மெதுவா பக்கத்துல வந்து ஒரு கடலை எடுத்து வாயில போட்டு பார்த்துச்சான். மறுபடியும் இன்னொன்ன எடுத்து மென்னு சாப்பிட்டுச்சான். மென்னு சாப்பிட்டுட்டு அடுத்த ஒன்னை எடுக்கிறதுக்காக கைய நீட்டுச்சான். அவ்வளவுதான், எல்லா குரங்கும் மடமடன்னு வந்து அதுங்க பாட்டுக்கு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சான். அங்க இருந்த கடலையை மொத்தம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சயின்டிஸ்ட் வந்து அவர் கை நிறைய எடுத்து போட்டா இப்ப எதுவுமே அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்ந்து போகலையா, அங்கேயே இருந்து அவர் போட போட சாப்பிட்டுட்டு இருந்துச்சான். இதுதாங்க மனுஷன் வந்து குரங்குல இருந்து வந்தவன் தானே சொல்றாங்க. இப்படிதான் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்னா பண்றோம். இததான் லிமிட்டெட் பிலீஃப்ஸ்னு சொல்றாங்க. அதாவது கட்டுக்கோப்பான நம்பிக்கை. நம்ம எந்தெந்த மாதிரி லிமிட்டெட் பிலீஃப்ஸ்ல வளர்றோமோ, நம்ம பெரியவங்க எது சரி எது தப்புன்னு சொல்றாங்களோ அப்படிதான் நம்ம குணங்களும் பழக்க வழக்கங்களும் நமக்குள்ள உருவாகுது. சோ நம்ம வாழ்க்கைக்கு யார் காரணம்? நம்மளும் நம்ம ஊரும் நம்ம வளர்ற சூழ்நிலையும் தான். எல்லாத்துக்கும் முதல்ல நம்ம யாருங்கிறது முடிவு பண்றது நம்ம ஜீன். அது ஜெனட்டிக் சயின்ஸ்ல எல்லாரும் படிச்சிருப்போம். அதுக்கும் உதாரணம் சொல்லணும்னா அம்மாங்களே குழந்தைங்கள அம்மா அப்பாங்களே சொல்லிப்பாங்க, ஏய் நானும் உங்க அப்பாவும் இந்த மாதிரி இல்லையே, நீ ஏன் இப்படி பண்ற, எங்க கிட்ட அந்த புத்தியே இல்லையே அப்படிம்பாங்க. அதுக்கு அவங்க புத்தி அவங்க குழந்தைன்றதுனால வராதுங்க, ஜெனட்டிக்கலா அது வர்றதுதான். வம்சத்துல உயிரை கொடுத்து உடம்ப உருவாக்குறது இயற்கைன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கைய உருவாக்குறது நம்மளே தாங்க. எப்படிங்கிற அவுட்லைனை தான் இப்போ உங்ககிட்ட நான் சொன்னேன். நம்ம எல்லாருக்குமே ஆண்டவனோட படைப்புல அறிவு சமந்தான். எல்லாத்தோட மூளை சைஸும் ஒண்ணுதான், இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஒண்ணுதான். இதுல எப்படி புத்திசாலி முட்டாள்னு விதவிதமான வர்ணத்தை நம்மளே பூசிக்கிறோம். நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒருத்தருக்கு ஒரு கலர் பிடிக்குது, இன்னொருத்தருக்கு இன்னொரு கலர் பிடிக்குது. அதுக்காக எந்த கலரையாவது இதுதான் பெஸ்ட் இதுதான் வர்ஸ்ட்ன்னு நம்ம சொல்லிட முடியுமா? நம்ம கையில இருக்கிற 10 விரலும் ஒவ்வொரு மாதிரிங்க. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு பவரோட இருக்கு. நீங்க இது பெஸ்ட் இது வர்ஸ்ட்னு ஏதாவது சொல்லிட முடியுமா? அப்படிதான் ஒவ்வொரு மனுஷருக்குள்ளேயும் ஒவ்வொரு இயல்பு இருக்கு. யாரையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்மளால பிரிக்க முடியாது. ஆனா சில பேசிக் கோட்பாடு இருக்கு. எப்படி ரெண்டு நாணயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கோ அந்த மாதிரி மனசுக்கும் உணர்வுகள் இருக்கு. ஒரு குழந்தை சிரிக்கிறத பார்த்தா தன்னால நம்ம மனசுல ஒரு இதம் பரவுது, சிரிப்பு வருது. இதே ஒருத்தர் ஆத்திரமா கத்திட்டு ஒரு குழந்தைய போட்டு திட்டுறதோ இல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதோ பார்த்தா நம்ம மனசுல தன்னால ஒரு கடுமையும் வெறுப்பும் வருது.
சிரிக்கிற குழந்தையோ கத்துற மனுஷர்களோ நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் தான். ஆனா உணர்வுகள் தன்னால உருவாகுது. காண்ற காட்சி நமக்கு அந்த நிகழ்வை பத்தின கருத்துக்களை உருவாக்குது. இப்படிதான் நல்லது கெட்டதுன்னு சொல்றோம். இப்படி நம்மளையே அறியாம நமக்குள்ள உருவாகிற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய நம்மள வாழ வைக்கிது. இதே எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி தோல்வியாவும் மாறுது. நீ எதுவாக இருக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய், அப்படியே வாழ்கிறாய். இதன் அர்த்தம் இப்ப உங்களுக்கு புரியுதா பிள்ளைங்களா? ஒரு குளிர் ஊர்ல மலை பிரதேசத்துல இருந்தா ஸ்வெட்ரு ஹீட்ரு அப்படி வளர்றோம். சீக்கிரம் தூங்க போயிடுறோம். காலையில எந்திரிக்கிறப்ப குளிரோட எந்திரிக்கிறோம், நெருப்போட எந்திரிக்கிறோம். இதே ஒரு உஷ்ணம் அதிகமான ஊர்ல இருந்தா வேர்வேங்கிறதுக்காக வெறும் உடம்போட இருக்கும், காட்டன் கிளாத்தா போடுறோம், சீக்கிரமே காலையில நேரத்திலேயே எந்திரிச்சிடுறோம். எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையில அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, நம்ம எதை எதை பார்த்துட்டு இருக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாமே நமக்குள்ள ஸ்டோர் ஆகுது. இதுல 24 வயசு மட்டும்தாங்க ஒருத்தரோட வளர்ச்சி. கருவா உருவாகுதுல இருந்து 24 வயசு மட்டும்தான் ஒருத்தரோட பருவங்கள் மாறி மாறி ஒருத்தரோட வளர்ச்சி முழுமை அடையுது. இதுல நம்ம கத்துக்கிற பாடங்களை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை பத்தின ஒரு கருத்தை நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆனா நம்ம முழுசா ஒரு மெச்சூரிட்டி லெவலுக்கு வர்றப்ப நம்ம மெயினா செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மள நம்மளே உணரணும், உறுதியா நிக்கணும். நல்லது எது கெட்டது எது, இதுல எப்படி நல்லதை தீர்மானிக்கிறது? எந்த நல்லதா இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது உங்களோட செயல். அடுத்து உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு, அப்புறம் நீங்க இருக்கிற சொசைட்டிக்கு. இப்படி அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம நீங்க ஒரு காரியங்களை செய்யறீங்கன்னா அந்த காரியங்கள் எல்லாமே நல்லது.